நினைத்தேன் வந்தாய் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாடி எதுக்காக அம்மாவை கொலை பண்ணனாங்கன்னு அபி கேட்டு அழுகிறா. இந்த பக்கமாக எழில் அதுதான் எனக்கும் தெரியலையேடா தங்கம் அப்படின்னு சொல்லி நாலு பேர்த்தையும் கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க எழில். இதையெல்லாம் இந்து அப்படியே மனம் கலங்கி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மனோகரி வெளியில வந்து அந்த ரவுடி மேலே சரியான கோவமாக ஃபோன் பண்ணுறாங்க. பணத்தை கொடுத்து வெளியில எங்கேயாவது ஊருட்டு போடான்னு சொன்னா மறுபடியும் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கிறானா, இருக்கட்டும் இவனை பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க மனோகரி.
ரவுடி
மனோகரி ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க மேடம்ங்கிறாங்க. எனக்கு இதை சொல்றது ஏன்டா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? நான் தான் உனக்கு வேண்டிய அளவு பணத்தை கொடுத்து நல்லா பணத்தை வாங்கிட்டு ஊர் விட்டு போடான்னு சொன்னா மறுபடியும் நீ இங்கே தான் சுற்றிட்டு இருக்கிறியா, ஏன்டா இங்கே சுற்றிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க மனோகரி. டேய் போலீஸும் உன் ஃபோட்டோவை பார்த்துட்டு ஊரை சுற்றி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எழிலும் உன் ஃபோட்டோவை பார்த்ததுலேருந்து அவரும் தேடிட்டு இருக்கிறாரு. இப்போ நீ யார் கையில் சிக்கினாலும் உனக்கு மட்டும் இல்லை பிரச்சனை எனக்கு சேர்த்து தான். இதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாமல் ஹாயாக சுற்றிட்டு இருக்கிறியான்னு கேட்குறாங்க மனோகரி. மேடம் டென்ஷன் ஆகாதீங்க, நீங்கள் கொடுத்த பணம் உள்ளூரில் செலவு பண்ணுறக்கே பத்த மாட்டேங்குது, வேணா பெரிய அமௌண்ட்டாக கொடுங்க, நான் வேணா வெளியூர் போகிறேன்னு கேட்குறாங்க ரவுடி. டேய் என்னடா விளையாடுறியா, நான் என்ன பேங்காக நடத்திட்டு இருக்கிறேன், இங்கே பாரு நீ செஞ்ச வேலைக்கு நான் இதுக்கு முன்னாடியே ரெண்டு மடங்கு பணம் கொடுத்துட்டேன், இதுக்கு மேலையெல்லாம் என்னால் பணம் கொடுக்க முடியாது, ஊருட்டு கிளம்புற வழியை பாருங்கிறாங்க.
ஒழுங்கா
மேடம் மேடம் இங்கே பாருங்க, மிரட்டுற வேலை உருட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
தப்பு
பண்ணுனது வேணா நானாக இருக்கலாம், தப்பு பண்ண தூண்டுனது நீங்கள் தான், தண்டனை உங்களுக்கு தான் அதிகம். அப்ரூவ் ஆகி வாய் திறந்தேன்னு வச்சுக்கோங்க, தண்டனை உங்களுக்கு காலம் முழுக்க ஜெயில் தான்.
ஒரு
பெரிய அமௌண்ட்டாக ரெடி பண்ணி கொடுங்க, நான் ஊரை விட்டே போயிடுறேன், அதுக்கப்புறம் உங்களை நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன்.
அது
பெரிய அமௌண்ட்டாக கொடுத்துட்டீங்கன்னா நானும் ஊரை சுற்றிக்கிட்டு ஜாலியாக இருப்பேன், இப்போ என்ன பண்ணுறீங்கிறாங்க. சரிடா கொடுத்து தொலைக்கிறேன், முதல்ல எனக்கு எழிலுக்கும் கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறமா மொத்த சொத்து என் கைக்கு வரட்டும், வந்ததுக்கப்புறமா நான் உனக்கு பணம் கொடுக்குறேங்கிறாங்க மனோகரி. அது வரைக்கும் நீ போலீஸ்கிட்ட மாட்டாமல் இரு, அதுதான் முக்கியங்கிறாங்க மனோகரி. அதெல்லாம் ஒன்றும் மாட்ட மாட்டேன் மேடம், நீங்கள் சீக்கிரமாக எழில கல்யாணம் பண்ணிக்கிட்டு சீக்கிரமாக லைஃப்பில் செட்டில் ஆகி எனக்கு பணத்தை செட்டில் பண்ணுற வழியை பாருங்கன்னு சொல்கிறாங்க ரவுடி. சே நாள் ஆக ஆக பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது, சீக்கிரமாக ஏதாவது ஒரு பிளானை போட்டு எழில கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம லைஃப்பில் செட்டில் கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், நாலு பிசாசு குட்டிகளையும் எங்கேயாவது வெளியூரில் கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்திடுறேன், கனகவள்ளி பாட்டியும் மண்டை எடுத்து ஏதாவது ஒன்று உடச்சிட்றேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க மனோகரி.
கல்யாணம்
இப்படின்னு விஸ்குன்னு திரும்பும்போது சுடர் நிற்கிறாங்க. சுடர் உருவத்துக்குள்ளே இந்து இருக்காங்க.
ஏ
அறிவு இருக்காடி உனக்கு, பேய் மாதிரி வந்து முன்னாடி நிற்கிற, என்னடி வேணும் உனக்கு, ஏன் இப்படி முறைச்சிக்கிட்டு நிற்கிறேன்னு கேட்குறாங்க மனோகரி.
உன்னைய
ரொம்ப நம்பினேன், இவ்வளோ மோசமாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு இந்து தான் சுடர் மூலமாக பேசிட்டு இருக்கிறாங்க. சுடர் தானே பேசுறான்னு நினச்சிக்கிட்டு மனோகரியும் பேசுறாங்க. ஏ உனையார்டி என்னைய நம்ப சொன்னான்னு கேட்குறாங்க. உன்னைய நம்பினது என்னோட தப்பு தான், ஆனால் நல்லா கேட்டுக்கோ, நீ எழில கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள மருமகளா வரணுங்கிற நினப்பை இதோட மறந்துடு, இல்லைன்னா இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேங்கிறாங்க. என்னடி திரும்ப திரும்ப அதே டைலாக் சொல்லிட்டு இருக்கிற, நீ என்னதான் உருண்டு பிறண்டாலும் இந்த கல்யாணத்தை உன்னால தடுக்கவே முடியாதுங்கிறாங்க மனோகரி. நான் நினைச்ச மாதிரியே எழில கல்யாணம் பண்ணி காட்டுறேன் பாரு, உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்க போ. ஏய் வேண்டாம் மனோகரிங்கிறாங்க சுடர். என்னோட கோவத்தை ரொம்ப தூண்டாத மனோகரி, எனக்கு எழிலோட வாழ்க்கை முக்கியம், என் குழந்தைங்களோட வாழ்க்கை முக்கியம். ஏதாவது தப்பு நடந்தது நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. என்னமோ குழந்தைங்க மேல ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிற நீ, நீ தான் குழந்தைங்களை பார்த்துக்கிட்ட லட்சணம் இப்பதான் தெரிஞ்சதே. கொஞ்சம் அசால்ட்டா விட்டுருந்தா அந்த ரவுடிங்க குழந்தைங்களை தூக்கிட்டு போயிருப்பாங்க. குழந்தைங்கள ஒழுங்கா பார்த்துக்க துப்பு இல்லை, நீ வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கிறியா? ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அந்த குட்டி பிசாசுங்களுக்கு உன்னாலதான் ஏதாவது ஆக போகுது பாரு.
இந்துவுக்கு கோவம் வந்துருது. என்னடி சொன்னேன், குழந்தைங்கள குட்டி பிசாசுன்னு சொன்னது மட்டும் இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குறவழியோட மனோகரியை பிடிச்சி ஒரு கையாலேயே தூக்குறாங்க.
ஏன்
குழந்தைகளுக்கு என்னால ஏதாவது ஆகும்னு சொல்றியா? இங்க பாரு, அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு இங்கேயே உன்னைய கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன் பார்த்துக்கோங்கிறாங்க. அவங்க என்னோட குழந்தைங்க, என்னோட குடும்பம், அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்புறம் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், இதுதான் கடைசி வார்னிங்னு சொல்லி அப்படியே கழுத்தை பிடிச்சி குறவலையோட தூக்கிட்டு கீழே விடுறாங்க. செல்வி வந்து ஐயோ அம்மா உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சுங்கிறாங்க.
அங்கே இந்து
உங்க அம்மா ஓவரா தலக்கணம் பிடிச்சி ஆடுனாங்க, அதுதான் கழுத்தை சுழுக்கெடுத்து விட்டுருக்கேன். மறுபடியும் ஆடுனாங்கன்னா மறுபடியும் கழுத்து சுளுக்கு பிடிச்சிக்கும், ஒழுங்கா கூட்டிகிட்டு போய் தைலம் தேய்ச்சி விடுங்கிறாங்க சுடர். அம்மா எழுந்துறீங்க எழுந்துறீங்கன்னு சொல்லி செல்வி கூட்டிகிட்டு போறாங்க. இவளுக்கு எப்படி இவ்வளவு பவர் வந்துச்சுன்னு யோசிக்கிறாங்க மனோகரி. எழில் இந்துவோட போட்டோவையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அபி சொன்னதையெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. அம்மா ஒன்றும் நார்மலா சாகல, ஒருத்தன் கொன்னுட்டான், அநியாயமா எங்க கிட்ட இருந்து எங்க அம்மாவை பிரிச்சுட்டானே டாடின்னு அபி சொல்லி அழுததை நினைச்சு பார்க்குறாங்க எழில். எழில் ரூமுக்கு சுடர் வராங்க. ஏன் சார் ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
அபிக்கு
உடம்பு சரியில்லாத நினைச்சு கவலைப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்துவை கொலை பண்ணனது நான் குழந்தைங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன். ஆனா அபி அந்த கில்லரை பார்த்துருக்கா பாரு, அவளோட அம்மாவை ஒருத்தன் கொலை பண்ணிட்டான்னு தெரிஞ்சா அவளோட மனசு என்ன பாடுபட்டிருக்கும் பாவம் அப்படிங்கிறாங்க எழில். அபி இப்படியெல்லாம் யோசிச்சிருக்கான்னு நினைக்கும் போதும் மனசு கனமா இருக்குதுங்கிறாங்க. சார் ஃபீல் பண்ணாதீங்க சார், அவளுக்கு மட்டுமா கஷ்டமா இருக்கு, நம்மளுக்கும் தான் கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க சுடர்.
அவளுக்கு
அபிக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் இப்ப கவின் காவியா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. இந்த சின்ன வயசுல அவங்க மனசு என்னமா பாதிச்சிருக்கும், அம்மாவோட இறப்பு இவ்வளவு கொடூரமா நடந்திருக்குதுன்னு அந்த சின்ன பிஞ்சு மனசுல என்னமா பாதிச்சிருக்குங்கிறாங்க.
சார்
நீங்களே இந்து மேடத்தோட நினைப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறந்துடணும் சார்.
இல்லை
சுடர் என் மேல விட குழந்தைங்க மேல இந்து எவ்வளவு பாசம் வச்சிருந்தான்னு அதை சொல்லால சொல்ல முடியாது.
எனக்கு
எனக்கு என்னாவது ஆயிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இந்து அவ கூட இருந்திருந்தா இன்னும் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், அதை நினைச்சு கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேங்கிறாங்க எழில். தயவு செய்து இந்த மாதிரி பேசாதீங்க, யாரோட தலையில என்ன எழுதியிருக்கோ அது அப்படித்தானே நடக்கும்.
இந்த
மேடம் இவ்வளவு சீக்கிரமா எல்லாரையும் விட்டுட்டு கடவுள்கிட்ட போகணுங்கிற விதி இருந்திருக்கு, அதுக்கு யார் என்ன செய்ய முடியுங்கிறாங்க சுடர்.
சுடர்
இந்து எங்களை விட்டு போனதுக்கான காரணம் விதி கிடையாது, சதி, அந்த கொலகாரனோட சதி. என்னைக்காவது ஒரு நாள் என் கையில மாட்டுவான்ல, அப்ப இருக்க அவனுக்கு எவ்வளவு கொடூரமா துடிக்க வச்சு கொன்னானோ அதை விட கொடூரமா நான் அவனை கொல்லுவேன் பாரு.
இந்து சார்
உங்க கோவம் நியாயமானதான், ஆனா குழந்தைங்களோட எதிர்காலம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்களுக்காக நீங்க பொறுத்து போய்தான் ஆகணுங்கிறாங்க சுடர். குழந்தைங்களோட வாழ்ந்த வாழ்க்கை கொஞ்சம் காலமா இருந்திருந்தாலும் அவங்க கூட அவங்க சந்தோஷமா இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு தன்னைத்தானே பேசிட்டு இல்ல இந்து மேடத்தை சொன்னேன்னு சொல்லி சுடர் சமாளிக்கிறாங்க.
அவங்களோட
ஆசையும் அதுதான், நீங்களும் குழந்தைங்களும் சந்தோஷமா வாழணுங்கிறதா தான் இருக்கணும். சரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று நான் சொல்றேன், அவங்க கிட்ட உங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் வாய்ப்பு கிடைச்சாலும் நான் சொன்னது தான் அவங்க சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க சுடர். இல்லாத வாழ்க்கையை நினைச்சு வருத்தப்படுறதை விட இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா வாழ பழகிக்குங்க. நீங்களும் இந்து மேடமும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே அந்த குழந்தைங்க தான். குழந்தைங்களோட சந்தோஷம் தான் உங்க சந்தோஷம்.
அவங்க
கூடவே எப்பவும் துணையா இருந்து அவங்கள நீங்க சந்தோஷமா வச்சுக்கணும், அவ்வளவுதான். என்னோட ஆசையும் அதுதான், இந்து மேடமோட ஆசையும் அதான் தான் இருக்கும். குழந்தைங்களோட அப்பாவா நீங்க இருந்தாலும் அவங்களுக்கு பாசம் காட்டுறதுக்கு அம்மான்னு ஒருத்தர் வேணும். அதுக்காக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க சந்தோஷமா வாழணும் எழிலுங்கிறாங்க சுடர். மறுபடி தான் நினைவுக்கு வந்து சாரி சார், உங்ககிட்ட பேசணும்னு நினைச்ச எல்லா விஷயங்களையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
நான்
சொன்னதையெல்லாம் ஒரு நிமிஷம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நான் சொன்னதெல்லாம் சரின்னு தோணும். சரி நான் வரேன் சார்னு சொல்லிட்டு சுடர் திரும்புறாங்க. சுடர் ஒரு நிமிஷம் இரு, நீ பேசுனது பூரா இப்ப இந்து பேசுன மாதிரியே எனக்கு தோணுச்சுங்கிறாங்க. சுடர் போய் இந்துவோட போட்டோவை எடுத்துக்கிறாங்க.
எழில்
ஏய் சுடர், எதுக்கு இந்துவோட போட்டோவை எடுக்கிறேன்னு கேட்கறாங்க. இல்ல சார், இவங்களோட போட்டோ இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க எப்பவுமே அவங்கள பத்தி தான் யோசிப்பீங்க, நீங்க முதல்ல இனிமே குழந்தைங்களை பத்தி மட்டும் யோசிங்க. உங்க மனசுல இருக்கிற கோவமெல்லாம் எப்போ குறையுதோ அப்ப இந்த போட்டோவை நானே திரும்பவும் கொண்டாந்து வச்சிடுறேங்கிறாங்க சுடர். சார் நீங்க நிதானமா இருங்க, உங்க குழந்தைகளுக்காக நீங்க இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு இந்துவோட போட்டோவை எடுத்துட்டு போறாங்க சுடர். சுடர் குழந்தைங்க ரூமுக்கு வராங்க. அபியை பார்த்ததும் அபி பக்கத்துல உட்காந்து தலையை வருடி கொடுக்குறாங்க. என்ன அபி நீ இன்னும் தூங்கலையான்னு கேக்குறாங்க. இல்ல சுடர், எனக்கு தூக்கமே வரல, அம்மாவோட ஞாபகமாவே இருந்துச்சு. அம்மா எவ்வளவு நல்லவங்க தெரியுமா, அம்மாவை எதுக்காக அவன் கொல்லணும், அந்த கில்லர் ரொம்ப மோசமானவ, அம்மாவை கொன்னவை எங்களையும் ஏதாவது பண்ணிடுவானோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்கிற அபி.
சுடர்
ரெண்டு கையை ஏந்தி அபியை தான் கைக்குள்ள அணைச்சுக்கிறாங்க. அப்படியெல்லாம் யாரும் உங்களை எதுவும் பண்ணிட முடியாது, அம்மா நான் இருக்க உங்களுக்கு துணையாங்கிறாங்க.
அபி
திரும்பவும் என்ன சுடர் சொன்னேன்னு கேக்குறாங்க. ஆமா உங்க அம்மா மாதிரியே நான் எப்பவும் உங்க கூடவே இருப்பேன்னு சொல்றாங்க சுடர்.
அஞ்சலி
அஞ்சலி பாப்பாவும் எழுந்திருச்சுக்கிறா. சொல்லு சுடர், நீ எங்க அம்மா மாதிரியே எங்க கூட எப்பவுமே இருப்பியா சொல்லு அப்படின்னு காவியாவே எழுந்திருச்சு கொண்டுக்கிட்டு எங்க அம்மா எங்களை பாத்துக்கிட்ட மாதிரியே நீ எங்களை பாத்துக்குவியா சுடர் சொல்லுன்னு கேக்குறான்.
கேக்குறாங்க.
கவினே எழுந்திரிச்சு கொண்டுக்கிறான். சுடர் சொல்லு, எங்க அம்மா மாதிரியே எங்க கூடவே இருப்பியான்னு கவின் கேட்கறான். அப்ப நீங்க யாருமே தூங்கலையான்னு கேக்குறாங்க. சுடர் நீ எப்பவும் எங்களுக்கு அம்மாவா கூடவே இருப்பேன்னு எங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு அபி சத்தியம் கேட்கறான்.
சுடர்
நாலு பேருமே கை நீட்டி சத்தியம் கேட்கறாங்க. ம் சத்தியம் பண்ண சுடர் அப்படின்னு கேட்கும்போது உங்களை விட்டு நான் எங்கேயும் எப்பவும் போக மாட்டேன், உங்க கூடவே இருப்பேன்னு சொல்லி சுடரும் சத்தியம் பண்ணிடுறாங்க. சரி இப்ப எல்லாத்துக்கும் சந்தோஷம் தானே, தூங்குங்கன்னு சொல்றாங்க. நீயும் எங்களோடவே படுத்துக்கோங்கிறாங்க. சுடரும் சரின்னு படுத்துக்கிறாங்க. சுடர் உடம்புல தான் இந்து இருக்கிறாங்க. நாலு குழந்தைங்களையும் அணைச்சு படுத்துக்கிறாங்க. நிறைஞ்ச பௌர்ணமி அதுவுமா அந்த மந்திரவாதி வீட்டுக்கு வெளியில நின்று இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி பிரபஞ்சத்தோட அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்து இருக்க நேரோட அபூர்வ மந்திரங்களால உன்னோட சக்திகளை எல்லாம் கட்டுப்படுத்தி என் கட்டுக்குள்ள கொண்டு வர போறேன், இதோ வரேன்னு சொல்லி எழில் வீட்டுக்குள்ள மந்திரவாதி போயிட்டு இருக்கிறாங்க.
என்னோட சுடர்.
உடம்புல தான் இந்து இருக்காங்க. குழந்தைங்களை நாலு பேர்த்தையும் பாசமா கட்டி பிடிச்சு படுத்திருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட பார்க்கலாம்.